ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் காரசாரமாக காரபொரி செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் பொரி மீந்து போயிடுச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. 5 நிமிஷத்தில் காலி ஆகிடும். அது வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: பொடியாக நறுக்கின வெங்காயம், வேர்க்கடலை, கருவேப்பிலை, துருவின கேரட்டு, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச பொரி. இது இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மை வர அளவுக்கு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஆகும். அந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து தோல் உறிஞ்சி வரும். பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா வெடித்து வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சால்ட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடணும், இல்லைனா மிளகாத்தூள் கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பொரியை இதில் கொட்டி கலந்துக்கலாம். பொரியை கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டே இருக்கணும். பொரி பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் லைட்டாக சுருங்கின மாதிரி தெரியும், ஆனால் அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருங்க. அப்புறம் நல்லா கலர் கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், அந்த சுருங்கின பொருள்லாம் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு நார்மல் ஸ்டேஜுக்கு. பாருங்கள், நல்லா கலரிக்கிட்டே இருங்க கொஞ்ச நேரம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜே போதும். இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா லைட்டாக துழவிட்டு கொஞ்ச நேரத்தில் இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா ஆறிட்டுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த கேரட்டு, பொரிச்ச கருவேப்பிலை, வேர்க்கடலை, அப்புறம் நறுக்கின வெங்காயம், இது எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிட்டா முடிச்சு. ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் துருவன கேரட்டு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக பொரிச்ச கருவேப்பிலையை போட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு சூப்பராக காரசாரமாக காரபொரி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு காலி பண்ணிவிடுங்க.